உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பூ மாம்பாக்கம் ஜிஎஸ்டி சாலையில் மருத்துவமனைகளில் பயன்படுத்தப்படும் ஆக்சிஜன் சிலிண்டர்களை ஏற்றி வந்த லாரி பழுதாகி சாலையில் நின்றதால் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் கருணாதேவி. உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பூம்பாம்பாக்கம் ஜிஎஸ்டி சாலையில் ராணிப்பேட்டையிலிருந்து திருச்சிக்கு மருத்துவமனையில் பயன்படுத்தப்படும் ஆக்சிஜன் லோடு ஏற்றிச் சென்ற டேங்கர் லாரி திடீரென பழுதாகி நடுரோட்டில் நின்றதால் Chennai திருச்சி நான்கு வழி சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனால் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை வாகனங்கள் அணிவகுத்து ஊர்ந்து செல்கின்றன. ராணிப்பேட்டையிலிருந்து டேங்கர் லாரி ஒன்று மருத்துவமனையில் பயன்படுத்தப்படும் ஆக்சிஜன் லோடு ஏற்றிச் சென்ற திருச்சி சென்று கொண்டிருந்தது. இந்த டேங்கர் லாரி தேனியைச் சேர்ந்த நாகராஜ் என்பவர் ஓட்டிச் சென்றார். இந்த லாரி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள மாம்பாக்கம் ஜிஎஸ்டி சாலையில் இன்று காலை சென்று கொண்டிருந்த போது திடீரென லாரி பழுதாகி நடு ரோட்டிலே நின்றது. இதனால் Chennai திருச்சி நான்கு வழி கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தொடர் விடுமுறை மற்றும் பொங்கல் பண்டிகையை கொண்டாட Chennai யிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆயிரக்கணக்கான வாகனங்களில் வழக்கத்தை விட அதிகமாக வாகனங்களில் செல்வதால் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் வாகனங்கள் அணிவகுத்து நின்று பூந்து செல்கின்றது. இதனால் Chennai திருச்சி நான்கு வழி சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. விபத்தை பற்றி தகவல் அறிந்த உளுந்தூர்பேட்டை போலீசார் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ரோடு நெடுஞ்சாலைத்துறை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து வாகனங்களின் ஒன்றின் பின் ஒன்றாக செல்லும் வாகனங்களை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் டேங்கர் லாரியை காலையிலிருந்து அப்புறப்படுத்தும் பணியில் கிரேன் இயந்திரம் மூலம் வரவழைக்க அப்புறப்படுத்தப்பட்டு வருகிறது.
மருத்துவமனைகளில் பயன்படுத்தப்படும் ஆக்சிஜன் சிலிண்டர்களை ஏற்றி சென்ற லாரி சாலையின் நடுவே பழுதாகி நின்றதால் Chennai யிலிருந்து திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த விவரங்கள் மற்றும் காட்சிகளை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.